தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். செக்கரியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இரண்டு, இறை திருவசனம் பத்து. மகளே சீயோன், அகமகிழ்ந்து ஆர்ப்பரி, இதோ நான் வருகிறேன், வந்து உன் நடுவில் குடிகொள்வேன் என்கிறார் ஆண்டவர். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தான் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தான் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. நன்றி சொல்வே நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். நன்றி சொல்வே நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். என் அன்பு தாயாக தந்தையாக எந்தன் இறைவா என்னாலும் என்னை பார்க்கின்றாய், கண்ணாக காத்தாழ்கின்றாய். என் அன்பு தாயாக தந்தையாக எந்தன் இறைவா, எந்நாளும் என்னை பார்க்கின்றாய், கண்ணாக காத்தாழ்கின்றாய். நான் நினைப்பேன், நன்றி சொல்வேன், நாளெல்லாம் பாடி புகழ்வேன். நான் நினைப்பேன், நன்றி சொல்வேன், நாளெல்லாம் பாடி புகழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன். மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். எத்தனையோ நன்மைகளை எங்கள் வாழ்வில் எண்ணில்லாமல் செய்த எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கின்றோம், போற்றி புகழுகின்றோம். இதோ இன்றைய நாளிலே நீர் எமக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தீர். ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கடன் திருநாளை உமது திவ்ய கரங்களின் கீழ் பரிசுத்தமாய் நாங்கள் கடைபிடிக்க இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீர் எமக்கு பொன்னாக கொடுத்தீர் தகப்பனே. ஆசிர்வதித்தீர், நன்றி செலுத்துகின்றோம். வழி நடத்தினீர், நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, எத்தனை நன்மைகள் செய்தாலும் நாங்கள் எப்படி நன்றி கூறினாலும் அதற்கு ஈடாகாது. இதோ இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரையிலும் நீர் எண்ணற்ற காரியங்களை செய்திருக்கின்றீர். சிறப்பாக இந்த எட்டாவது மாதத்தின் தொடக்க நாளிலிருந்து இந்த இறுதி நாளின் இறுதி வேளை வரை நீர் செய்த ஒவ்வொரு மகத்துவங்களையும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் சொல்லிலடங்காத நன்மை தனங்களையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து நீர் பரிசுத்தர், மாட்சிமைக்கும் மகிமைக்கும் மகத்துவத்திற்கும் நிறைந்தவர், சர்வ வல்லவராய் இருப்பவர் என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து, உம்மை துதித்து கொண்டிருக்கின்ற செராஃபின்களோடு இணைந்து, எங்கள் காவல் தூதர்களோடு இணைந்து நெஞ்சார உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி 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 என்று நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த மாதம் முழுவதும் எம்மோடு இருந்தீர், கரம் கொடுத்தீர், வழி நடத்தினீர். சென்ற பயணங்களிலெல்லாம் நீர் எம்மோடு எம்மை சந்திக்க வந்தீர். நாங்கள் தடுமாறிய வேளையிலே கரத்தை கொடுத்து தூக்கி எடுத்தீர் தகப்பனே. எம்மை சூழ்ந்த இருளை எல்லாம் ஒளியாக்கினீர் தகப்பனே. உமது அருளை தந்து என் வாழ்வை நீர் பரிசுத்தமாக்கினீர் தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் கரை கரை தெரியாத படகாக நாங்கள் தவித்த வேளையில கலங்கரை விளக்காக சுடர் வீசினீர் தகப்பனே. உயிரானவரே, உறவானவரே, இந்த நேரத்திலே நன்றி மலர் சூட்டுகின்றோம். நீர் செய்த வியத்தகு நன்மைகளுக்கு நன்றி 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 என்று நன்றிப்பாய் செய்கின்றோம். இந்த நாள் முழுவதையும் ஆசீர்வதித்தீர், இந்த மாதம் முழுவதையும் வழி நடத்தினீர். உம்மை உம்மை நெஞ்சார வாழ்த்தி வணங்க நன்றி கூற இந்த பரிசுத்த நேரத்தில் எங்களை ஒன்று கூட்டினீர். எனவே இந்த நேரத்தில் தகப்பனே, எங்களை முழுவதும் நன்றி நிறை உள்ளத்தோடு உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது எல்லாருக்கும் அருளையும் ஆசிரையும் இரக்கத்தையும் அன்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும், நன்றியின் இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் உம்மிடத்திலே அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.